நிற்கிறீங்கன்னா இப்படி நிற்கிறோம்னா இந்த கட்டவனுக்கு நேராக இப்படி ஷோல்டருக்கு நேராக அந்த கை இருக்கும். இப்போ பிடிக்குதுல்ல, ஷோல்டருக்கு நேராக இருக்கும், அப்படி நிற்கணும். ஓகேவா? இப்போ அப்படியே திரும்பணும். கம்பு தாழக்கூடாது. இப்படி இருக்கணும். இந்த செஸ்ட்டுக்கு நேராக கண் பார்வைக்கு நேராக அந்த கம்பு இருக்கும். எப்படி பெண்ட் பண்ணி இப்படி இருக்கணும். இப்போ புரியுதா? இப்படி இருக்கணும். தொட்டால் அந்த நெத்திக்கு நேராக இருக்கும். இது கிளியர் ஆயிடுச்சா உங்களுக்கு டவுட்டு? இப்போ அப்படியே அந்த கம்பை மடக்கி இந்த கட்டவலுக்கு நேராக இருக்கும். அந்த கட்டவலுக்கு அந்த கம்பு வச்சு இந்த கட்டவலுக்கு நல்லா இது இருக்கும். இப்படி பெண்ட் பண்ணி இப்படி இருக்கும். இப்போ காலை சமமாக கூட இப்படி இறக்கணும். இந்த வெயிட் கொடுக்குது, இதில் வெயிட் கொடுக்கணும். அப்போ தாக்கணும். இந்த முன்னங்காலை வந்து ஃப்ரீயாக தூக்கி இடணும். இந்த கம்பு பிடிக்காட்டாலும் பரவாயில்ல, அந்த சின்ன முன்னங்கால் எடு ஃப்ரீயாக தூக்கணும். தட்டி போட்டு போடும். இந்த கால் எப்படி இருக்கணும்? கொஞ்சம் சுருக்கணும். அப்படி இப்படி வச்சிடணும்னா அப்படி போடணும். கம்பு போட்டால் அவன் கைக்கு வரணும், முனத்தை முட்டணும், அது வரணும். இது புரியுதா? அப்போ அது போட்டு துள்ளி இது எப்படி நிற்கிறோமா? பார்வை எதிர இந்த பார்வை முனக்கம்பை தான் பார்த்துருக்கணும். இப்போ காலை வந்து கொஞ்சம் இறக்கணும். இறங்கணும். புரியுது? புரியுதா? பார்வை எதிர இருக்கா? அப்படியே மடித்து போட்டு பகுல. ஆக்சுவலாக இது சபை வணக்கம். சபை வணக்கம்னா மற்ற பெரியவங்க, பெரிய ஆசிரியர்கள் யாருன்னா இருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாது. அது பொதுவாக அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை நம்ம வச்சிடறோம். அப்போ வைக்கும்போது அந்த அடிக்கம்பு கொஞ்சம் தாழ்ந்துருக்கும். அடிக்கம்பு தூக்கக்கூடாது. அது தூக்குச்சுன்னா நம்ம அவங்களுக்கு ஏதோ சவால் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்போ அடிக்கம்பு தாழ்ந்துருக்கும். புரியுதா? இங்கே ஒரு வணக்கம் வச்சு இப்போ வாரி வாரி வெட்டு. அப்போ வெட்டும்போது இவ்வளோ கேப் இருக்கும். ஏன்னா இப்படி பிடிச்சா வெட்ட முடியாது. அப்போ கம்பு கரெக்டாக அடியில் பிடிக்கணும். கொஞ்சம் பண்ணுற மாதிரி வெட்டுறீங்களா? இது ஒதுக்கு சுத்து. 1 2. இது ஒதுக்கு சுத்துனா புரியுது? அது கம்பு அந்த இந்த முள்ளுலாம் அந்த ஒதுக்கும்ல, அந்த மாதிரி கம்புல வந்து ஒதுக்கு சுத்து பேர். ஒதுக்கு சுத்து. இந்த பாட்டில் சொல்கிறாங்களா, முள் ஒதுக்கு முனியாகட்டும்னு சொல்கிறாங்கள, அதான் முள்ளை ஒதுக்கு தட்டி துள்ளி குத்து, தொண்டையில் குத்தணும். இப்போ நடராஜன் காலத்துக்கு அடிக்கணும். அடித்து இப்படி நின்று இப்படி நின்று போகணும். இப்போ எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கே துள்ளி போகணும். அந்த இடத்துல வந்து என்னென்னு கேட்டாங்க, வச்சு ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒரு திருவு துணி இந்த இடத்துல நின்று நடராஜன் நின்றுட்டு ஒரு திருவு திருவி அங்கே நேராக வைக்கணும். இந்த கட்டவளுக்கு நேராக வைக்கணும். இப்படி வைக்கணும். இங்கே ஒரு வணக்கம் வச்சோம், ஞாபகம் இருக்கா? இது ஒரு குரு வணக்கம். இதுக்கு வணக்கம் வைக்கிறோம். இது நம்ம கற்றுக் கொடுத்த வாத்தியார். இது வந்து இந்த கலையை யார் முத முதல்ல உருவாக்குனாங்களோ, யாரோ எவரோ இந்த கலையை யார் முதல்ல உருவாக்குனாங்களோ அவங்களுக்கு நம்ம கம்பை வச்சுட்டு ஆக்சுவலாக பாடத்திட்டத்தில் இப்படி தான் வணங்கணும். இப்போ கம்பை பிடிச்சி அப்படி செய்யணும். பெரிய சலம் வச்சு புரியுதா? இதோட முடிஞ்சிச்சு. இப்போ காலை சமமாகும். இப்போ ஒன்றில் இறங்கு. வலது கால் வருதா? வலது.